அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஆ அடுத்ததியா டேய், உன் குடுப்புனே இல்லடா. டேய் பாடுறா, எப்படி வந்துக்குது பாடுறா. டேய் என்ன தெய்வமோ
அண்ணா மன்னா, அனைவரையும் என்ன மனதார வாழ்த்துங்கள்.
இது. யார் தெரிந்தா? நீங்களாம் பார்த்துருப்பீங்க. பயப்படுத்த டிஸ்கோ சாஞ்சி, டிஸ்கோ சாஞ்சி அவங்க கோயிந்தா பொண்ணு.
இளவரசர் நீங்களும் வாழ்த்துங்க.
நலமோடு இருக்க வேண்டும்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆ இப்பதான் அப்படியே குறுக்கு ஓடி வந்து
எப்போ வந்தீங்க வெளிநாட்டுல இருந்து? வணக்கம் பெரியவரே.
என்ன பெரியவருன்னு சொல்லிட்டாமா. போன மாசம் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்துட்டேன்.
ஆபரேஷன் பண்ணிட்டியா?
அதை ஞாபகப்படுத்தியா? ஆமாம்மா, தொந்தரவு தாங்க முடியல.
அவ்வளவு பெருசா வச்சிருந்தேன்.
தெருவில் போனா போதும், என் தலையோட பெருசாகி போச்சுமா.
அட கடவுளே, என்னதான் பண்ண?
தெருவில் நடந்து போகல, ஊஞ்சல் ஆடுற மாரி ஆடுது. என்ன பண்ணுவேன்? பசங்களாம் கிண்டல் பண்றானுங்க.
என்னன்னு சரி போ.
ஆ ஆலிமணி வந்துடும், ஆலிமணி வந்துட்டானுங்க. தொங்கு தொங்குன்னு ஆத்து. நான் என்ன பண்ணுறது?
அட கடவுளே, ஐயோ.
அது ஒரு போய் முழுக்குண்டு வச்சு அடிக்கிறான். ஐயோ ஐயோ தாங்க முடியல.
ஏ
அதனால ஒரு கடைக்கு ஓடி போய் டெய்லர் கடைக்கு அங்கே போனால் ஆம்பளை டெய்லர் பொம்பளை டெய்லர் தான் அது போல பிரச்சனை ஆடி நடக்குது.
அவர்
பசங்க கிண்டல் பண்ணுறாங்க. ஒரு உரம் வந்து வச்சுக்கோமா மாட்டிக்கிறேன்.
உன் மூஞ்சி காரி துப்பலாம் அந்த பொம்பளை.
நான் துண்டு துப்பு நாங்கள் சொச்சு கடாச்சேன்.
ஏ அட பாவி, அது கூட ரத்தம் வைப்பாங்க.
அதுக்கப்புறம் டேபிள தூக்கி வைப்பான்னாங்க. மோ என்னால் தூக்க முடியாது, நீ ஒரு கை கொடுமான்னு கொடுத்தாங்க. அதுக்கு கற்று வச்சிட்டோம்.
ஐயோ கடவுளே.
அதுக்கப்புறம் உள்ளே போய் டேப் எடுத்துன்னு வந்து அதை வச்சு தைச்சு கொடுத்தாங்க.
ஏ அட பாவி.
அதுலேருந்து ஆறு கிடையாது. ஆனால் பாத்ரூம் போனால் போதும், ஒரு செங்கல் அக்கல் எடுத்து போய்
ஏ பாத்திரம் போறது செங்கல் எதுக்குங்க?
அங்கே போய் உக்காந்து அணுகுட்டு போய் அதாம்மா முதல்ல போய் வீது.
அட பாவி,
இந்த பிரச்சனை தாங்க முடியாது தான் போன மாதம் ஆப்ரேஷன் பண்ணிட்டு விட்டேன்.
ஆபரேஷன் பண்ணிட்டேன்.
அதை ஞாபகப்படுத்திட்டேன்.
ஏங்க நான் வயதுல பெரியவரேன்னு சொல்ல வந்தேன்.
ஆனால் உன் அடக்க யாருக்குமே வராது. சரி விடு, நான் எதுவும் சொல்லிட்டேனா? ஆனால் உன் அடக்க யாருக்கும் வராது. திரும்பி காட்டு.
ஏங்க நான் இந்த ஊருக்கு வர தெரிஞ்சனால தான் நான் இவ்வளோ அடக்க ஒடுக்கமா வந்திருக்கேன்.
கிடையாது. உன் அடக்கத்தை திரும்பி காட்டு. காட்டு பாக்கட்டா.
பார்க்க காட்டு
ஆ பாருங்கம்மா, இந்த அடக்கத்தை பாருங்க. யாரா வச்சுக்கிறேன் அந்த அடக்கம்?
யாரும் வச்சிருக்க மாட்டாங்க.
எந்த மேஸ்திரி செவுரு வச்சான்னு தெரியல.
என்னோட அடக்கமா யாருங்க?
செங்கல் இல்லை பழகுது. அப்படியே விட்டுக்கிறான். வெறும் பேச மாட்டேன் மட்டும் போட்டு வச்சுக்கிறான்.
தலையை தலையை ஆட்டு, வேற ஒண்ணும்.
ஆனா இதை பொண்ணு ஏறு வேலைக்கு பண்ண வச்சுக்கா, இல்ல கம்பெனி வேலைக்கு பண்ண வச்சா ஒரு ஆம்பளை ஊர் உள்ள இருக்க மாட்டான்.
ஏங்க இதை பாக்குறதுக்கா?
எல்லாம் பின்னாடியே வேலைக்கு வந்துடுவான். ஆமா ஆமா,
தெரிஞ்சிருந்தா எங்க ஊருக்கு ஏரி வரைக்கும் நான் போயிருப்பேங்க.
அங்கே போட்டானே நீ தண்ணி ஊற்ற வேண்டித்தானே.
தண்ணி இல்லைங்க ஏரியில. எவ்வளோ தண்ணி நான் ஊற்றுவேன்?
என்ன பண்றது, சாமாத்தியம் ஊற்ற வேண்டித்தான்.
நான் என் சாமான் நல்லா இல்லையா?
சரி பரவாயில்ல. என்ன நல்லா இல்லை இல்லை தொப்புள் தடவுறதா
ஐயோ, நான் கையை தாங்க, நான் இல்லைங்க கையை தாங்க அப்படி வச்சேன்.
அப்படியே நைஸா நாங்கள் பண்ணுறதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க. நான் எவ்வளோ அடக்கத்தோடு இருக்கிறேன், இவன் தொப்புல கை வைக்கிறாப்பா.
அட கடவுளே, இல்லைங்க ஒரு இப்படி பிடிச்சுங்க.
வச்சுக்க. நான் வேணா நான் சொன்னேன். ஆ குண்டாக்குதான்னு பார்க்குறியா? ஆ முழுவாதுக்கிறேன்.
ஆ இப்போ வயது முழுவாது இருக்க.
ரெண்டு குழந்தைக்குது உள்ள.
ஆ எப்போ டெலிவரி?
ஆமாம், அது இப்போதான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வரியா பார்க்குறியா?
கொஞ்ச ஆ நான் வர மாட்டேன்.
பட்ட பட்ட பட்டன்னு போவோம்.
ஐயோ கடவுளே, நான் வரவே மாட்டேன்.
பேசுகிறா போய் இளவரசு வந்துக்கிறார்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். என்னை எதுக்கு வர சொன்னீங்க?
ஆடல் பாடல் அமோகமாக இருக்கு. திரும்ப வெளிக்காட்டு.
நான் காட்டினாலும் எனக்கு என்ன கொடுப்பீங்க?
நீ என்ன வேணுமா நான் தரேன், ஆடு.
நிஜமாவா?
கமான்.
கண்டிப்பா கொடுக்கணும்.
மோ இங்க இருக்கிற விமானத்தை உன் ஆ
நீ இல்லைன்னு சொல்லன்னு வச்சுக்கா, அப்புறம் இந்த ஊர்ல என்ன பையனை கூட்டின்னு ஓடி போயிடுவேன்.
சென்னையில் இருக்கிற விமானத்தை உன் பேரில் ஏற்றுறோம். ஆடு.
ஐயோ எனக்கு அதெல்லாம் வேணாங்க, எனக்கு அதெல்லாம் வேணாங்க.
என்ன சரி ஆடு.
கேட்குற பொருள் மட்டும் கொடுத்தா போதும்.
ஆட்டுக்காலு ஆட்டுக்காலு.
அது யார் அது யார் அது இந்த நாயகனா பறி போனது போனது நெஞ்சம் இது வாலிப சோதனையா.
அங்கே ஒரு
அது யாரது யாரது அங்கே என் காதல் நாயகனா? பறி போனது போனது நெஞ்சம் இது வாலிப சோதனையா. பள்ளியோட்டம் கூட்டம் தான் என் பேரை கட்டியதா, உந்தன் கண்ணுக்கு என் மேலே ஒட்டியதா, கனவா கற்பனையா வேதனையா. என் சேலை சோலைக்குள் ஒரு பூவை பறித்தானே, என் மிச்சம் இல்லாமல் அள்ளி கொடுத்தானே. என் சேலை சோலைக்குள் ஒரு பூவை பறித்தானே, என் மிச்சம் இல்லாமல் அள்ளி கொடுத்தானே. ஒரு பார்வையிலே என்னை அவன் கொள்ளையடித்தானே, என் உள்ளம் முழுவதிலும் கொள்ளையடித்தானே. அவன் மதுரையில் பிறந்தவனா, இல்லை நினைவில் வளர்ந்தவனா, காமன் வீட்டுக்கு ஒரு தங்கம் பிறந்தவனா. ஒரு சிற்பி முத்தைக்குள் என மூடிக்கொள்வாயா, மழையில் நனைகின்றேன் என் குடிகள் தருவாயா. ஒரு சிற்பி முத்தைக்குள் என மூடிக்கொள்வாயா, மழையில் நனைகின்றேன் என் குடிகள் தருவாயா. அவன் காதல் நாயகனா, நான் தேடும் மன்மதனா, அறையில் காவலனா, நான் தேடும் மன்மதனா, ரோஜா மாமா நான் சொர்க்கம்
டேய், என்னடா ஆடிங்கிற குஞ்சுங்கிற? அந்த பொண்ணு எவ்வளவு சூப்பரா ஆடிங்குது, நீ குஞ்சுங்கிற. நீ என்ன அது?
எங்க என்ன பாக்குறேன்னு சொன்னீங்க?
அவன் குஞ்சுங்கிறான்.
டேய் விளங்காதவனே,
புரியல.
அவன் என்ன நோட்டிருந்தான்
டேய் டேய் விளங்காதவனே, குனிந்துங்கிற குஞ்சுங்கிறியா?
அவங்க செல்ல பாத்துக்கடா பாவி.
ஆ ஆ அவன் செல்ல பா செல்லு அங்கே வச்சுக்கிறான்.
ஆமா ஆமா
அவன் புள்ள பார்த்துங்கிறான்.
புள்ளா
இப்பயே புள்ள பார்க்குறான். ஆமா சூப்பரா அண்ணம்மா, அட்டகாசமா அண்ணன்.
சரி.
உள்ள ஏடிஎம் இருக்கு, ஏற்றுக்கோ.
ஏடிஎம்லையா?
ஆமாம்,
அந்த ஏடிஎம் நாலு நம்பர் சொல்லுவாங்கல்ல, சொல்லு.
நாலு நம்பரா தெரியுமே? ஒம்பது ஒம்பது ஒம்பது.
இந்த பாரா, அப்ப நல்லா வரும் எனக்கு.
ஆ ஓ நம்பருமா?
என்ன நாலு நம்பரும் ஒன்பது,
ஆமாம், ராசியா நம்பர் ஒம்பது ஒம்பது ஒம்பது. ஆ ஆமாம், போய் எடுத்துக்கோ, பிரமாதமாக இருக்கும்.
நாலுமே ஒன்பது தானா? ஆ அப்படியா?
ம்
ஏங்க
போப்பா.
சரிங்க, அது எனக்கு நம்பர் போறதுல வரைக்கும் கால் போடுற வரீங்களா?
ஆ கால் தானே, நீ போடு, நான் வந்து என்னென்ன போடுறேன் பாரு.
ஆமாங்க,
போ போ போ.
ரொம்ப காலார மனசரி போறேன்.
மேலே ஒரு கண்ணா தாங்கிற போகிறதுங்காட்டி மெர்சி ரொம்ப மெர்சி கடாசம்.
யார் நானா? ஐயோ பாவி, நான் போயிட்டு வருவாங்க, போயிட்டு வர போறது
போ போ போ. அடுத்ததுயா
மனதார வாழ்த்துங்களும் அண்ணா.
யாரும் பார்க்காதீங்க, என் ஆளு இது. என் ஆள் யாரும் பார்க்காதீங்க ப்ளீஸ்.
இளவரசர்
யாரும் பார்க்காதனா எப்படி இது?
வணக்கம் மாமா.
ஐயோ மாமான்னு சொல்லிட்டியே, சொந்த மாமாவா டாபர் மாமாவா?
ம்
சொந்த மாமா இருந்தா சவரம் போகணும், டாபர் மாமா இருந்தா கூட்டி வைக்கணும். சரி பரவாயில்ல இருக்கட்டும், எந்த மாமா இருந்தா இது. இப்போ இலவசம் வந்துக்கிறார், ஆர்டர் பாட்டு அம்மா திறமை வெளிக்காட்டு.
சரிங்க.
நீ ஆட்டி என்ன வேணாலும் கேளு, நான் தரேன்.
ம் ஆ ஐயோ நீ டபுள்
ஆட்டி கேப்பியா? ஆட்டி கேப்பா?
ஆடி விட்டு கேட்பாயா?
மின்னல் கேளு.
அதை தான் அதை தான் ஆடி விட்டுட்டு கேளு.
ஆட்டி கேட்ட ஆட்டி கேட்ப
ஆ சரி போ.
சரிங்க.
ஆட்டி.
என்ன நான் பாடு பண்ணிட்டே இருக்குதா?
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளான காத்திருந்தி, நான் எத்தனை நாளான காத்திருந்தி, நான் ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு, நான் ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா.
எப்பதான் முடியும்?
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்தேன், ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு, ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
அசரடி வசலடி அலப்பகோ வீதியடி,
அசரமே வசரடி ஆள போகும்
வசலடி அலப்பகோ வீதியடி, இந்த பட்டத்தை அடையோடி நீயோ
பந்தயமா போட வந்தேன், பட்டத்தை அடையோட பந்தயமா போட வந்தேன்.
இந்த பட்டத்தை அடையோடி.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்தேன், ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு, ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
அழகிட்டி நான் பச்சை குத்தி சீமானோடி என் பேரெழுதி,
விரல் நீட்டி பச்சை குத்தி மனட பேரெழுதி.
நான் பச்சை குத்தி சீமானோடி என் பேரெழுதி, என் சீமா தெரியாருந்தா நானும் விரலிட்ட காரணமா, என் சீமா தெரியாருந்தா நானும் விரலிட்ட காரணமா.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்தேன், ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு, ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
ரோட்டிலேயே நான் எட்டு எழுதி ரோதாயிலே மையெழுதி, ரோட்டிலேயே நான் எட்டு எழுதி ரோதையிலே நம்ம எழுதி, நம்ம எழுத நேரமெல்லாம் நானும் மனமுடியானேனம்மா, நம்ம எழுத நேரமெல்லாம் நானும் மனமுடியானே.
மனமுருகி ஆள வந்தேன், ஆள வந்தேன். பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்தேன், ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு, ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
ஆ அப்பா அப்பா ஏ எடுத்துக்கப்பா, ஏ இருக்குது பாரு ஐயா.
வாழ்த்துக்கள் மன்னா. ம் சரிங்க.
நாட்டிய சிறப்பாக இருந்தது.
ஆ ஆ தெரியுங்க தெரியுங்க, எல்லா கலையும் வச்சுக்கிறீங்க.
இருந்தாலும் நாட்டுப்புற கலை நாட்டியம் அப்படியா?
நாட்டுப்புற கலைக்குது, கரகாட்டங்குது, ஒயிலாட்டுங்குது, மயிலாட்டுங்குது, எல்லா ஆட்டங்குது. இப்போ பார் நாட்டுப்புற கலை கூட போற பார்.
வர சொல்லு.
அருமையாக இருப்பாள், அற்புதமாக ஆடுவாள், கும்முன்னு இருப்பாள். ஆளு அந்த பண்ண போறா பாரு, கூப்பிட்டா ஓடி வாப்போ.
கும்முன்னு அது போல ஆளுதாம்மா வேணும்.
என்ன பாருங்க, இது எங்க வீட்டு வாஷிங் மிஷின் மாதிரி ஆட்டிக்குது, டிக்கு டிக்கு டிக்குன்னு. எங்க வீட்டு வாஷிங் மிஷின் போய் விட்டான், உள்ள போனா துணி பீர அப்படி டிக்கு டிக்குன்னு ஆட்டுது. அதே மாதிரி ஆட்டுறா.
ஏய்,
அவங்க துணி போட்டா வெளுக்கும், என்ன போட்டா வெளுக்கும்.
இங்க போடுறது இருந்தா வெள்ளை துணியா போடுங்க.
ஓ போட்டு அப்படியே எடுத்துக்கணும்.
ஆமா, வேலூர் போயிருந்தேன், புக் பண்ணேன்.
ஆஹா, ஏன் லேட்டு? என்னத்துக்கா? எத்தனை பேரு? ஒரு ஒரு
மரியாதையா பேசு.
அம்மா எத்தனை பேரம்மா?
ஏய்,
மரியாதை பேசணும்.
மரியாதைனா அப்படி மரியாதையா கூப்பிட்டு சொல்ல சொல்ல, அப்புறம் அவ்வளவுதான் நீ.
அம்மா எத்தனை பேரம்மா?
ஆ ஏய் டாபர் சனினே, டே ரோதனே.
தேவடியா?
ஏய் அது இல்லடா, மரியாதைனா நீ you respect and take respect.
ஆ அப்படின்னா ஆயா இது என்ன சொன்னாங்க தெரியுமா?
அது எப்படின்னா
டிக் ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்ட் என்ன தெரியுமா?
டேக் ரெஸ்பெக்ட்.
தெரியாது ஏட்டி பேசுற அந்த ஆயா தெரியுமா?
ஏ ஷாலு,
ஆம், நீ வந்து
ஏய்
எங்க சாலம்னா?
அப்புறம் என் ப்ரோ அவன் என் தம்பி கூப்பிட்டா நீ அவ்வளவுதான்.
ஏய் புரோனா ஜாக்கெட்டுல போறதானே, அது என்னன்னா தெரியும்.
ஏ ப்ரோ நான் சகோதரரா? ஐயோ ஆ எங்க போயிட்டான் அவன்?
சரி சரி பரவாயில்ல இருக்கட்டான். யாரு
ஷாலு. ஓகே ஆ அதோ இருக்கான்.
ஆரம்பிச்சிட்டியா?
எனக்கு அவனை கூட பிடிக்கல, அவன் பேரு தான் பிடிச்சிருக்கு.
ஆ எனக்கு தெரியும் நீ என்ன பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியும். சரி இருக்கட்டான். சரி ஏன் லேட்டா?
அதான் வேலூர் போயிருந்தேன், என்னுடைய தொழிலுக்காக பில்லு எழுதிட்டு வந்தேங்க.
நீ என்ன? ஓ நீ பில்லு போட்டியா?
புரியல.
பில்லு போட்டியாண்ணா அதை தான் கேட்டான்.
ஆமா என்னடா என்ன அப்போ அப்புறம் என்ன பண்ண?
ஒன்றும் இல்லையா, அதை தான் கேட்டான்.
ஆ என்னடா உம்மால வச்சு செய்வேன்.
என்னடி உண்மையிலே நான் வைக்காதவே செய்வேன். நான்லாம் வேற லெவலு தெரியுமா? நான் பார்த்தாலே நீ வாந்தி எடுப்ப தெரியுமா?
ஆ என்னத்துக்கு வாந்தி எடுப்பேன்?
நான் ஃபுல்லாக குடிச்சு வருவேன், நீ வாந்தி எடுப்ப. எனக்கு தெரியாதா?
போ போ போ.